ஹாய் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம குடமிளகா, உருளைக்கிழங்கு, பட்டாணி வச்சு ஒரு ரெசிபி பண்ண போகிறோம். அது எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஆயில் விட்டாச்சு. இப்போ கடுகு சீரகம் போடுவோம். ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்குனது, ரெண்டு தக்காளி பொடியாக நறுக்குனது, ஏற்கனவே ஊற வச்ச பச்சை பட்டாணி ஒரு 50 கிராம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. வெங்காயத்துக்கு அடுத்தால இதை நான் போட்டுக்கணும், மறந்துட்டேன். நீங்கள் இதே மாதிரி பண்ண வேண்டாம். அடுத்து பொடியாக நறுக்குன குடமிளகா, ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுருங்க. இப்போ உருளைக்கிழங்கு போடலாம். உருளைக்கிழங்கு ஏன் தொலியோடு போட்டிருக்கேன் அப்படின்னா அதில் தான் சத்து அதிகமாக இருக்குது. இன்னொன்று வந்து கேஸ் ட்ரபுள் எதுவுமே இருக்காது, ரொம்ப நல்லது. காய் சீக்கிரம் வெந்துடும் அப்படிங்கிறதுனால லாஸ்ட்டில் போட்டுருவோம். நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போ மஞ்சள், மல்லி, வத்தல், உப்பு, அப்புறம் மிளகு இவ்வளோ சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டாம். ஏன்னா வந்து குடமிளகாயில் வந்து நீர் எப்பவும் கோர்த்துட்ருக்கிறதுனால அதில் உள்ள ஈரமே போதும், தண்ணி தேவைப்படாது. நல்லா கிளறி விட்டுக்கணும். நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போ மறுபடியும் ஒரு 1/4 மணி நேரம் வேகணும், அதனால் மூடி வச்சிடணும். இப்போ ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். ரெடி ஆகிட்டு பாருங்கள், ஒரு சொட்டு தண்ணி ஊற்றாமையே லைட்டாக தண்ணின்னு வருதா? நல்லா குக் ஆயிடுச்சு பாருங்கள். இது சாதத்துக்கு மட்டும் இல்லை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சேர்த்து சாப்பிடலாம். ரொம்ப ஹெல்த்து கூட. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.